கி பி எழுநூத்தொன்பதாம் நூற்றாண்டுல பாண்டிய மன்னர்களோட மிக நேர்த்தியான கட்டடக்கலையில கட்டப்பட்ட ஒரு குடவர கோயில் தென்காசி மாவட்டத்துல இருக்க திருமலாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? இந்த கோயில் வாரணவாசி மலை அப்படிங்கிற மலையில தான் அமைஞ்சிருக்கு. அந்த காலத்துல இந்த ஊருக்கும் வாரணவாசி அப்படின்னு தான் பேர் இருந்திருக்கு. கோயிலுக்குள்ள நுழையும் போதே நாலு அழகான சிற்பங்களை நம்மளால பார்க்க முடியுது. நேரா நம்ம சிவனுக்கு ஏத்த மாதிரி பிரம்மாவோட சிற்பம் இருக்கு. இந்த சிற்பத்துல பிரம்மா கையில ஒரு சுரை குடுக்கை வச்சிருக்காரு. சுரை குடுக்கைனா சுரைக்கால செய்யப்பட்ட ஒரு குப்பி, ஒரு பாத்திரம் அப்படின்னு அர்த்தம். கழுத்துல ஒரு நகை போட்டிருக்காரு, கையில ஒரு சிலம்பும் இருக்கு. அடுத்ததா தெற்கு நோக்கி இருப்பது ஆடல் வல்லான். இது நம்ம சிவபெருமானோட ஒரு அவதாரம் தான். அவர் இடுப்புல பாம்பும் தலையில ஜடைமுடியும் பிறை நிலவோட இருக்கிற மாதிரி செதுக்கியிருக்காங்க. அவரோட ரெண்டு பக்கமுமே ரெண்டு கணங்கள் இருக்கு. ஒரு கணம் சேதம் அடைஞ்சிருச்சு. இன்னொரு கணம் கையில சிரட்டை கிண்ணறி அப்படிங்கிற ஒரு இசைக்கருவியை இசைக்கிற மாதிரி அழகா செதுக்கியிருக்காங்க. அடுத்ததா திருமாலோட சிற்பம் இருக்கு. அவர் காதுல ஒரு மகர குண்டலமும் கையில சங்கும் பஞ்சகச்சமும் அணிஞ்சிருக்காரு. அடுத்ததா விநாயகர் சிலை இருக்கு. ரொம்ப அழகாவே செதுக்கியிருக்காங்க. இங்க இருக்க சிற்பங்கள் எல்லாத்துக்குமே நான்கு கரங்கள் இருக்கு. இறுதியா ரெண்டு துவாரபாலகர்கள் சிற்பம் இருக்கு. தாய்ப்பாறையில குடையப்பட்ட நம்ம சிவபெருமானுக்கு காவலா இருக்கிற மாதிரி இந்த ரெண்டு சிற்பங்களையுமே செதுக்கியிருக்காங்க. இந்த கோயில் தூண்ல பாண்டிய மன்னன் வல்லபதேவன் வடிச்ச கல்வெட்டு ஒண்ணு இருக்கு. அந்த கல்வெட்டுல இந்த கோயில் கட்டுவதற்கான சாசனம் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில் முழுவதுமே ஒரே பாறையில மிக கவனமா செதுக்கியிருக்காங்க. இந்த கோவிலை நீங்க விசிட் பண்றதன் மூலியமா அந்த கால பாண்டிய மன்னர்களோட கட்டடக்கலையை தெரிஞ்சுக்க முடியும். மற்றொரு பயனுள்ள கா-